எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட vlogல வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை vlogல வந்து கார்த்தால வந்து இன்றைக்கி கோலம் போட்டாச்சு. சிம்பிளான கோலம் தான். ராத்திரிலாம் ரொம்ப மழையாக இருந்தது அப்படிங்கிறதுனால கோலம் வந்து சிம்பிளாக தான் போட்டிருக்கோம். ஸ்டார் கோலம் போட்டிருக்கோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி vlogல வந்து பார்த்திங்கன்னா, கார்த்தால வந்து எப்பவும் போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சாச்சு. சங்கு பூ, செம்பருத்தி பூ பறிச்சிட்டோம். நம்ம மரத்தில் இருந்து முருங்காய் பறிச்சிருக்கோம். எவ்வளோ பெரிய நீளமாக இருக்குது பாருங்கள். ஒரு முருங்காயே வந்து பார்த்திங்க கிட்டத்தட்ட வந்து சாம்பாருக்கு நறுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு முருங்காய் வந்து கிட்டத்தட்ட 15 துண்டம் வரும். அந்த அளவுக்கு நீளமான பெரிய முருங்கைக்காய் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் இந்த முருங்கைக்காய் வந்து. நம்ம மரத்து காய் வந்து இப்போ மரத்துலேருந்து பறிச்சிருக்கோம். அதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால காமிச்சிருக்கேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது இன்றைக்கி விலாகில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து கார்த்தால வந்து சுவாமிக்கு பூஜையெல்லாம் ஆயிடுத்து. இன்றைக்கி வந்து சமையல் என்ன அப்படின்னா வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து தேங்காய் பொடி போட்டு கறி பண்ணியிருக்கேன். தேங்காய் பொடியோட வீடியோ வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலில் வந்து சமீபமாக எல்லா பொடியோட வீடியோவும் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் பொடி, பருப்பு பொடி, எல்லா வகையான பொடியும் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு தேங்காய் பொடி போட்டு கறி, அதுக்கப்புறம் வந்து மகா நைவேத்தியத்துக்கு சாதம், பருப்பு, அது மேலே கொஞ்சம் சாமி நைவேத்தியத்துக்காக வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம மரத்தில் பறித்த முருங்கைக்காய் சாம்பார். இன்றைக்கி சமையல் வந்து இதுதான். இதை தொடர்ந்து அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்தது வந்து இன்னைக்கு விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாயங்காலம் வந்து சுவாமிக்கு வந்து பால் பாயசம் நைவேத்தியம் பண்ண போகிறோம். இப்போ வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படித்து நம்ம வந்து இப்போ வந்து வாசிக்க போகிறோம். அதை தான் இப்போ இன்னைக்கு வீடியோவில் வந்து சாயந்தரத்தில் படிக்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமோஸ்துதே.
ஓம் வரலக்ஷ்மே நமஹ. ஓம் வசுப்ரதாயே நமஹ. ஓம் சுபாயே நமஹ. ஓம் ஹிரண்யப்ராகாராய நமஹ. ஓம் சமுத்ரதனயாயே நமஹ. ஓம் ஜயாயே நமஹ. ஓம் மங்களதேவ்யே நமஹ. ஓம் விஷ்ணுவஸ்தஸ்தலஸ்திதாயே நமஹ. ஓம் விஷ்ணுபத்னின்யே நமஹ. ஓம் பிரசன்னாக்ஷே நமஹ. ஓம் நாராயணசமாஸ்ரிதாயே நமஹ. ஓம் தாரித்ரதம்சின்யே நமஹ. ஓம் தேவ்யை நமஹ. ஓம் சர்வோபத்ரநிவாரிண்யே நமஹ. ஓம் நவதுர்காயே நமஹ. ஓம் மகாகால்யே நமஹ. ஓம் பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாயே நமஹ. ஓம் திரிகாலஜானசம்பன்னாய நமஹ. ஓம் புவனேஸ்வர்யே நமஹ. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர்யே நமஹ. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திர சதநாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி.
ॐ साध्यं त्रिवक्तिसंयुक्तं वह्निदा ज्योतिरन्मया गृहाणमङ्गलं दीपं त्रैलोक्यतिमिरापहं दीपं दर्शयामि। दीपानन्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ भूर्भुवस्सुपरां तत्सपदवरेण्यं प्रभुदेवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। देवस्य पितः प्रसुव सत्यं वर्तेन अमृतं दामि उपस्तरणमसि। भूर्भुवस्सुपराम् ॐ प्राणाय स्वाहा, अवनाय स्वाहा, ज्ञानाय स्वाहा, उदनाय स्वाहा, समानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा। ब्रह्मणि म आत्मा अमृतत्वाय वरलक्ष्मी नमो नमः, மகாலட்சுமி நமோ நமः, அகிலாண்டகோடி பிரம்மாண்டாய சமேத அங்காள பரமேஸ்வரி சுவாமி நமோ நமः. வேதோக்த கதலீபலம் ஹிருதகுலபாயுதம் பக்ஷவிசேஷனம் நைவேதயாமி. நைவேதனாந்தம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பூகி பலசமாயுக்தம் நாகவல்லி தலேதம் கல்பூர்ணச்சூர சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிக்யதாம் கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. भूर्भुवस्सुपरं ரக்ஷரக்ஷாந்தாரயாமி. ॐ राजाधिराजाधिप्रतस्य साहिने नमो वयं वै सर्वनाथकुम्महे समे कामान् कामकामाच मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराज्याय नमः। ॐ तद्ब्रह्म, ॐ तद्वायुः, ॐ तदात्मा, ॐ तत्सत्यम्, ॐ तत्सर्वम्, ॐ तत्पुरोर्नमः। अन्तस्तरदबोधेषु गुहायां विश्वमूर्तिष त्वं यज्ञत्वं मणत्कर्तमिन्द्रत्वं रुद्रत्वं विष्णुत्वं ब्रह्मत्वं प्रजापतिके त्वं तथा आपो ज्योतिरसो अमृतं ब्रह्म भूर्भुवस्सुवरो। ॐ न कर्मणा न प्रतयातने नित्याकेनैकेन अमृतत्वमानसुः परेण नागं निगतं गुहायां विप्राजिते दत्यधिगा वसन्ते वेदान्तविज्ञानसुनिश्चितात्वा सन्न्यासयोगा यतयः सुप्तसद्वाः ते ब्रह्मलोके परान्तकाले परापदात् परिमुच्यन्ते सर्वे। तक्रं विभां परमे सबोधं यत्पुण्डरीकं पुरमग्गसग्गस्तं दक्राविदक्रं गगनं विसोदस्मिने सन्ततुपासदिव्यं यो वेदादोस्वर प्रोक्तो वेदान्तेद प्रतिष्ठितः तस्य प्रगतीनस्य यत्परस्य महेश्वराः। वेदोक्त आनन्द कर्पूरदीपं दर्शयामि। रक्ष रक्षान्धारयामि। हर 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 शिव शिव शिव।
இன்னைக்கு வந்து சாயந்தரம் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னைக்கு சாயந்தர பூஜையை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குமே ரொம்ப மன நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அடுத்து தொடர்ந்து அபியாத்துல ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை என்ன அப்படிங்கிறதையும் இதை தொடர்ந்து பார்க்கலாம்.
அடுத்து இப்போ நம்ம ஆத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையில் டேரெக்டாக வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குழந்தைக்கு வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து அரிசி வந்து வறுத்து அதை வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பு, மிளகு, ஓமம் இதெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் குழந்தைக்கு வந்து எப்போயாவது வெளியில் போகிறோம், டிஃபன் செட் ஆகலைன்னா அந்த மாதிரி கஞ்சி கொடுத்துக்கிறதுக்காக எப்பவுமே மாவு கையில் வச்சுருப்பேன். அதனால் அந்த கஞ்சி மாவு வந்து குழந்தைக்கு அன்றைக்கி காலையில் கொஞ்சம் நெய் விட்டு கஞ்சி வந்து ஊட்டிட்டேன். நான் வந்து சத்து மாவு கஞ்சி வந்து குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி நைட்டே வந்து சாமி ரூமில் வந்து கீழே தொடச்சிட்டு ஐஸ்வர்ய கோலமும் குபேர கோலமும் போட்டுட்டேன். காலம்பரை எழுந்து அந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கான வார கோலமும் பக்கத்தில் வந்து ஒரு சின்ன கோலம் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாலிகிராம பூஜை வந்து பண்ணியாச்சு. அந்த காயின் வந்து இதில் வந்திருந்தது பார்த்திங்களா. அந்த காயின் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குபேர பூஜை வெள்ளிக்கிழமை பண்ணுவோம் இல்லையா, அதுக்காக அந்த 9 காயின் வந்து அலம்பிட்டு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அந்த ஒவ்வொரு நம்பர் மேலேயும் வந்து நம்ம அந்த காயின் வச்சுட்டு நமக்கு குபேர ஸ்லோகம் இருக்குது, அதை சொல்லி நம்ம வந்து அதில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட் வந்து பயங்கரமான மழை, விடிகாலம்பரம் 2:30 3 மணி வரைக்குமே பயங்கரமான மழை இருந்தது. அதனால் காலம்பரம் வந்து சிம்பிளாக சின்ன படிக்கோலம் தான் வந்து போட்டிருக்கோம். வாசலில் வந்து துணியை உணர்த்தி எல்லாமே துவைச்சி உணர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளியாக இருக்கிறதுனால சுமங்கலிகளுக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம கூப்பிட்டுருந்தோம், மாமி கூப்பிட்டுருந்தோம். ஸோ மாமியை கூப்பிட்டு வந்து வெத்தலை பாக்கு கொடுத்தோம். ஸோ வசு வந்துட்டா. வசு வந்து அப்போ இன்னும் குளிக்கல. யூஸ்வலாக வசு வந்து நான் மோஸ்ட்லி குளிக்கும் போது காலையில் குளிப்பாட்டிடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு 11:30 மணிக்கு அப்படி வந்து குளிக்க வைப்பேன். டிஃபன் சாப்பிட்ட உடனே குளிக்க வைக்காமல் கொஞ்சம் மெதுவாக குளிக்க வைப்பேன். அவளுக்கு வந்து யாராவது நமஸ்காரம் பண்ணணும்னா உடனே அவளும் நமஸ்காரம் பண்ணிடணும், அவளுக்கு உடனே நம்ம அக்ஷதை போடணும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாமே அப்படியே வசுவுக்கு வந்து பண்ணணும். அப்போ தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ சக்கர பூஜை இருக்கு இல்லையா, அதுவும் வந்து பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் குபேர பூஜையும் முடிச்சாச்சு. சாலிகிராம பூஜை யூஸ்வலாக காலையில் 8 மணிக்குள்ளே ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு சமையல் வந்து பார்த்திங்கன்னா வந்து பருப்பு பாயசம் வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முப்பருப்பு வடையும் தட்டியாச்சு. அதிலே கொஞ்சம் வந்து உடச்சி போட்டு தயிர் பச்சடிக்கு இதை ரெடி பண்ணியாச்சு. அவரைக்காய் வந்து காய் வந்து நறுக்கி வச்சுட்டேன். ஸோ அவரைக்காய் கறி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் போட்டு வந்து அன்றைக்கி சாம்பார். அதுக்கப்புறம் வந்து இலைக்கு பருப்பு சாதம் வந்து வச்சாச்சு. அன்றைக்கி வந்து முன்னாடி நாள் வந்து ஸ்வீட்டுக்கு வந்து அப்பம் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கு ஒரு ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ணம் வந்து பண்ணியாச்சு காலையிலேயே. ஸோ யூஸ்வலாக எப்பயும் போல் தேங்காவும் பருப்பு போட்டு பூர்ணம். அதுக்கப்புறம் வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டோம். போலிக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. போலிக்கு வந்து மாவு பிசையும் போது அதில் நிறைய எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து போலி மாவு பிசைஞ்சோ அதில் வந்து நல்லா 1 ஹவர் கிட்ட ஊற வச்சிட்டோம் அப்படின்னா போலி வந்து தட்டும் போது செம்ம சாஃப்டாக இருக்கும்.
சமையலெல்லாம் ஆனதுக்கப்புறமா வடை வந்து அம்மா தட்டிட்டு அதுக்கப்புறம் போளி மட்டும் நான் வந்து தட்டின்னு இருந்தேன். ஒரு 2 போளி ஆனதுக்கப்புறம் சாமி நைவேத்தியத்துக்காக உள்ளே இருந்து எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு.
ஸோ இது வந்து ஒரு நல்ல வந்து டிப்ஸ், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து பாக்கி.
பாக்கி வந்து நான் போலி வந்து கொஞ்சமாக தட்டின்னு இருந்தேன். மொத்தமே வந்து ஒரு 15 போலி கிட்ட ஆகிற மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தோம்.
ரொம்ப வந்து சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. மத்தியானம் தட்டிட்டு அந்த போலி வந்து நைட்டு நான் சாப்பிட்டேன். இது செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
சித்தேஸ்வரி சித்த வித்யா சித்த மகா யசுசின விசக்தி சக்கரடைய ரக்த வர்ண திரிலோச்ச கட்பாங்காதி பிரகன்ன வசனைக சமட பாயாசன பிரஹ்யா சஹஸ்ர அமிர்தாதி மகாசக்தி அனகதாரண சம்மா பதன் ரஷாட்சமான மகாவீரேந்திர ஞான வைராக்கிய சித்தர்த்த மரத்துள்ளார். ஜெய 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 சக்தி ஜெய ஜெய ஜெயவென பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியதா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பால் அன்பிலம்மை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்று கலகல ஈஸ்வரி வரமருள்வாய் அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் அம்மா காலை விடோம் அடி கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டம்மா காட்சி தேவியின் நடுக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம்.
ஸோ இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அம்மாத்தில் எடுத்த vlog, நம்மாத்தில் எடுத்த vlog எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், ரொம்ப டிவோஷனலாகவும் இருந்திருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து காமிச்சிருக்கேன். இதே மாதிரி அடுத்து நம்ம மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.